சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓகே, நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். நாகரிகம், கலாச்சாரம், பாரம்பரியம்ன்ற ஒரு வார்த்தை.
ம்.
ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பாரம்பரியம் ஃபாலோ பண்றவங்க, பண்பாட்டை ஃபாலோ பண்றவங்க இருப்பாங்க.
ம்.
ஆக்சுவலாக இந்த நாகரிகம்ன்றது எங்கேருந்து வந்தது? இந்த மூணு வார்த்தையுன்றது ஒரே வார்த்தை தானா? இல்லை எல்லாத்துக்கும் தனித்தனி அர்த்தங்கள் இருக்குங்களா?
அருமையான கேள்வி. எல்லாரும் வந்து பொதுவா என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, அந்த நாகரிகம் அப்படின்ற வார்த்தை வார்த்தை, பாரம்பரியம் அப்படின்ற வார்த்தை, அப்புறம் கலாச்சாரம்ன்ற வார்த்தை, இது மூணு வந்து ஒரே டேர்ம்னு நினைச்சுக்கிறாங்க. இது மூணு ஒரே டெர்மினாலஜி, ஒரே அர்த்தத்தை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த மூணுத்துல ஒண்ணுத்துக்கும் இன்னொன்னுத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அது வந்து ஏன் தெரியாம போச்சு அப்படின்னா, ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு வரலாறே இருக்குது. அந்த வரலாறு தெரிஞ்சாதானே அதை பத்தி தெரியும்.
ஆமா.
இப்போ எல்லாருக்கும் வந்து என்ன தெரியும், நாகரிகம் அப்படின்ற அந்த வார்த்தையே நாகர் அப்படின்ற இனத்துக்கிட்ட இருந்து தான் வந்துச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஓகே. ஆனா அந்த நாகரிகம்ன்றது எதை குறிக்குது அப்படின்றதும், பாரம்பரியம் என்ற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்றதும், கலாச்சாரம்ன்ற வார்த்தை எதை குறிக்குதுன்றதுக்கான வித்தியாசம் தெரியாது. இப்படி வித்தியாசம் தெரியாம இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய தொன்மையை, நம்மளுடைய பாரம்பரியத்தை மற்றவங்க கிண்டல் பண்றதுக்கும் கேலி பேசுறதுக்கும் அது சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கும்போது நமக்கு அதுக்கான விளக்கம் கொடுக்க முடியாம போகுதுல்ல, நம் நம்ம பக்கம் நியாயத்தை நம்மளால பேச முடியாம போகுதுல்ல, அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது. இன்னைக்கு அதுக்கான வித்தியாசம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். நாகரிகம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இங்கிலீஷ்ல வந்து சிவிலைசேஷன் சொல்லுவாங்கல்ல, சிவிலைஸ்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
மனுஷன் நாகரிகம் அடைஞ்சிட்டான், குகை மனிதன்ல இருந்து ஆதிவாசியில இருந்து மனுஷன் நாகரிகம் அடைஞ்சிட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, சிவிலைசேஷன், அதுதான் வந்து நாகரிகம். ஓகேங்களா? கலாச்சாரம்ன்றது கல்ச்சர். சிவிலைசேஷன் வேற, கல்ச்சர் வேற, நாகரிகம் வேற, கலாச்சாரம் வேற. எப்படி வித்தியாசப்படுது அப்படின்றத நான் சொல்றேன். நாகரிகம்ன்றது இடத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு இடத்துல நம்ம வாழ்றோம்ல, அந்த இடத்த சுத்தி ஒரு சூழல் இருக்கும்ல, அந்த இடம் சீதோஷ்ண நிலை இருக்கும்ல, டெம்பரேச்சர் இருக்கும்ல, அதுக்கு தகுந்த போல நாம உடுத்தக்கூடிய உடை, உண்ணக்கூடிய உட உணவு, இரு வசிக்கும் இடம், இடத்த வந்து பில்ட் பண்றதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள், அந்த இடத்துல வாழக்கூடிய மக்கள் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சில விஷயங்கள், வாழ்வியல் முறைன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நாகரிகம். ஓகேங்களா? அதுக்கு உதாரணமா நம்ம எடுத்து இது எப்படி எடுத்துக்கலாம்னா, மீனவர்களுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குல்ல, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ட்ரெடிஷன் இருக்குல்ல, ஏன்னா அவங்களாம் கடலோர பகுதிகளில் வாழ்றவங்க. ஆனா மீனவருக்கான நாகரிகம்ன்றது வேற, அவங்களுக்கான வாழ்வியல் முறைன்றது வேற, விவசாய மக்களுக்கான வாழ்வியல் முறைன்றது வேற. கரெக்டா?
ஆமா.
ஓகே. ஆனா இதுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப கலாச்சாரம்னா என்ன சார் அப்படின்னா, கலாச்சாரம்ன்ற வார்த்தையை ரெண்டா பிரிங்க. கலை, ஆச்சாரம், அதான் கலாச்சாரம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு இருக்குல்ல, அதுல மருத்துவ கலையும் வரும், அதுல ஜோதிடமும் வரும், அதுல இசைக்கலையும் வரும், நாட்டிய கலையும் வரும், சிற்பக்கலையும் வரும், கட்டடக்கலையும் வரும். எல்லாமே வருமா?
கண்டிப்பா.
ஓகே. அப்போ போர்க்கலைகளும் வரும். அதுல சிலம்பம், களரி, இப்ப இன்னைக்கு வந்து கும்ஃபுன்னு இருக்கு இல்லையா, கும்ஃபு கராத்தேன்னு இருக்கு இல்லையா, ஜூடோன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போர்க்கலைகளும் வரும், தற்காப்பு கலைகளும் வரும். அப்போ ஒவ்வொரு கலைக்கும் அந்த கலையினுடைய சாரம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. சாரம்னா என்ன, ஆச்சாரம்னா என்னன்னா டிசிப்ளின். அதான் ஆச்சாரம். ஆச்சாரம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கலையை ஒருத்தர் உருவாக்கி இருப்பாங்கல்ல, அந்த கலைக்கு ஆதின்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஆரம்பமா ஒருத்தர் உருவாக்கி இருப்பார்ல, அவருடைய சாரத்தை பின்பற்றுவது அதான் கலாச்சாரம். இப்போ வந்து பரதநாட்டியம் இருக்கு, கதகளி இருக்கு, குச்சிப்புடி இருக்கு, ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் டான்ஸ் இருக்குல்ல, அந்த சிலபஸை ஒருத்தவங்க உருவாக்கி இருப்பாங்கல்ல, உருவாக்குனவங்க ஒரு ப்ரொசீஜரை சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாங்கல்ல, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் எக்ஸசைஸ் பண்ணணும், இப்படிதான் அந்த கலை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ், ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி வச்சுட்டு போயிருப்பாங்க இல்லையா?
ஆமா. எத்திக்ஸ்.
ஆஹ் அந்த டிசிப்ளின் தான் கலாச்சாரம்.
ஓகே.
அந்த கலாச்சாரம்ன்றது என்னன்னா, நம்ம எந்த கலையை கற்கிறோமோ, அது மருத்துவமா இருந்தாலும் சரி, ஜோதிடமா இருந்தாலும் சரி. ஆனா அந்த காலத்துல வந்து உங்களுக்கு அறிவியல்ன்ற சொல்லாடல் டைரக்டா கிடையாது, எல்லாமே கலை தான். மருத்துவமும் கலை தான், ஜோதிடமும் கலை தான், போரும் கலை தான், எல்லாமே கலை. அந்த கலைகளுக்குள்ளதான் எல்லாமே வரும். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, சயின்ஸ்ன்றது இன்னைக்கு வந்தது. முன்னாடி வந்து ஆர்ட்ஸா தானே இருந்துச்சு. ஸோ ஆர்ட், அந்த ஆர்ட்டுக்குள்ளதான் அறிவியலும் இருந்துச்சு. ஆக ஒரு விஷயத்தை படிக்கிறோம், ஒரு விஷயத்தை கத்துக்க ஆரம்பிக்கிறோம், ஒரு விஷயத்தை தொழிலா புழங்க ஆரம்பிக்கிறோம்னா அந்த அதை ஃபாலோ பண்றதுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்குல்ல.
ஆமா.
ஓவியக்கலை இருக்குது, சிற்பக்கலை இருக்குது. சிற்பக்கலையிலேயே வந்து நார்மலா கல்லுல செதுக்கக்கூடிய சிற்பம்னு இருக்குது, ரசவாதத்தால பயன்படுத்த உருவாக்கக்கூடிய சிற்பம்னு இருக்குது. அப்ப அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதை பண்றவங்க சில ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணணும்ல. இன்னைக்கு கோவில்ல வந்து சாமிக்கு வந்து சிலை செய்யறாங்கல்ல, சிலை செய்யறவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சில ப்ரொசீஜர்லாம் பண்ணுவாங்க, பாத்திருக்கீங்களா?
விரதம் இருக்கிறது.
ஆஹ் விரதம் இருக்கிறது பண்ணுவாங்க, சாமியினுடைய கண்ணை கட்டுவாங்க, ஒரு குறிப்பிட்ட நாள் அப்ப அந்த கண்ணை வந்து ஓபன் பண்ணுவாங்க. ஆண் சிலை எது, பெண் சிலை எது, என்ன மாதிரி எந்த சிலைக்கு என்ன மாதிரி வடிவமைப்பு கொடுக்கணும், அர்த்தநாரி சிலையை வடிவமைக்கும் போது இப்ப எல்லாத்துக்கும் ஒரு சிலபஸ்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்போ ஒரு கலையை பிரயோகப்படுத்துறதுக்கும் ஒரு கலையை செயல்படுத்துறதுக்கும் இல்ல அந்த தொழிலா பிராக்டிஸ் பண்றதுக்கும் ஒரு ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த ஒழுங்கு தான் ஆச்சாரம்.
ஓகே.
அதுல உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு தகவல் நான் சொல்றேன். எல்லாரும் சாதாரணமா புழங்குறோம்ல ஒரு வார்த்தை, கல்யாணம் ஆகாதவங்கள ஒரு வார்த்தை சொல்லி நம்ம அழைப்போம் தெரியுமா? பிரம்மச்சாரின்னு அழைப்போம் தெரியுமா?
ஆமா.
இன்னைக்கு அந்த வார்த்தை புழ புழக்கத்துல இருக்குது. ஆக்சுவலா பிரம்மச்சாரி பேச்சலருக்கு குறிக்கக்கூடிய வார்த்தையே கிடையாது. பிரம்ம ஆச்சாரி, அவர் தான் பிரம்மச்சாரி.
பிரம்ம ஆச்சாரின்னா என்னன்னா பிரம்மனுடைய ஆச்சாரத்தை ஃபாலோ பண்றவங்க. பிரம்மம்னா யாரு? கடவுள். ஓகேங்களா? இந்த தவம்லாம் பண்றாங்கல்ல, மெடிடேஷன்லாம் பண்றாங்கல்ல, யோகாலாம் பண்றாங்கல்ல, யாகம்லாம் பண்றாங்கல்ல, அந்த நேரம் நம்ம சொல்றோம்ல, அந்த பிரம்மத்தினுடைய ஆச்சாரத்தை டிசிப்ளினை ஃபாலோ பண்றவங்க தான் பிரம்மச்சாரி. ஒண்ணு. இன்னைக்குமே நீங்க வந்து இந்த நகைலாம் செய்யறாங்கல்ல, வெள்ளி தங்கம் நவ உலோகங்கள்லாம் செய்யறோம்ல, அவங்கள நம்ம ஆச்சாரின்னு தான் கூப்பிடுவோம்.
ஆமா.
பார்த்துருக்கீங்களா? ஆமா. ஏன் ஆச்சாரின்னு கூப்பிடுறோம்? அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க விஸ்வகர்மா கம்யூனிட்டியில தான் வருவாங்க. ஆனா அவங்கள நம்ம ஆச்சாரின்னு கூப்பிடுறோம். ஏன்னா அந்த கலைக்கான ஒழுங்கை ஃபாலோ பண்றவங்க அவங்க. ஓகேங்களா? ஒரு கலையை கத்துக்கிட்டு அந்த கலைக்குன்னு சில ஸ்டெப்ஸ் வழிமுறைகள் பின்பற்றப்படணும்ல, அதை வழி வழியா பரம்பரை பரம்பரையா பின்பற்றிட்டு வர்றதுக்கு பேரு தான் ஆச்சாரம். அந்த கலையோடு சேர்ந்த அந்த ஆச்சாரம் தான் டிசிப்ளின் தான் கலாச்சாரம்.
ஓகேங்க.
ஆனா நீங்க சொல்லுங்க, இந்த கலாச்சாரத்துக்கும் நாகரிகத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்ல.
நாகரிகம்ன்றது என்ன? ஒரு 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 குரூப் ஆஃப் பீப்புள் ஒரு இடத்துல வாழ்வாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு வழிபாடு முறை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு உணவு பழக்க வழக்கம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு உடை பழக்க வழக்கம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு எல்லாம், அதாவது ரெகுலரா நம்ம வாழ்றோம்ல, வாழும் விதம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஸோ அந்த வாழும் விதத்துல அவங்களுக்குன்னு சில பழக்க வழக்கங்கள் இருக்கும், நெறிமுறைகள் இருக்கும். அது சமூகத்துக்கு சமூகம் வித்தியாசப்படும்ல, அதுக்கு பேர் தான் நாகரிகம். ஓகேங்களா? இப்போ நம்ம நம்ம ஊரே விட்டுருங்க, காட்டுவாசிகள்லாம் இருக்காங்கல்ல, ட்ரைபல்லையே ஒரு நாகரிகத்தை ஒரு ஒரு வனப்பகுதியில் இருக்கவங்க கிட்ட ஃபாலோ ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, நாகரிகம் இருக்குல்ல, அது மாதிரி இன்னொருத்தர்கிட்ட இருக்காது. அவங்க வேற மாதிரி ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. சினிமாலேயே நீங்க பார்த்துருக்கலாம், நிறைய டிஸ்கவரி சேனல்லையும் நீங்க பார்த்துருக்கலாம். அதே மாதிரி நாகரிகம்ன்றது வாழ்வியல் முறையை குறிக்கக்கூடிய சொல். ஆனா கலாச்சாரம்ன்றது என்னன்னா, ஒரு கலையை ஃபாலோ பண்றாங்க, ஒரு கலையை கத்துக்கிறாங்க, அந்த கலையாவே மாறுறாங்க அப்படின்னா அதற்கான ஒழுங்கை ஃபாலோ பண்றதுதான் கலாச்சாரம். கலாச்சாரத்தை யார் வேணாலும் கத்துக்க முடியும், யார் வேணாலும் ஃபாலோ பண்ண முடியும். ஆனா நாகரிகம்ன்றது எதோட பிறப்போட சம்மந்தப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட சமூகம், அந்த சமூகத்துல பிறக்கிறவங்க அந்த சமூகத்தினுடைய பழக்க வழக்கத்தோட ஒன்றி போவாங்க. அந்த சமூகத்துக்குள்ள அப்புறம் நுழையிறவங்க மறுபடியும் அடாப்ட் ஆவாங்க. ஸோ இப்போ இதுதான் நாகரிகத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம்.
ஓகே.
ஓகேங்களா? ஆச்சாரம் அப்படின்னா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, பிராமணிய வார்த்தைன்னு நினைச்சுக்கிறாங்க. அது பிராமணிய வார்த்தைலாம் இல்லை, அது அது வந்து ஒரு ஒழுங்கு, ஒரு டிசிப்ளின், ஒரு ஃபார்ம்ல ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ஆச்சாரம்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ சொல்லுவாங்கல்ல, உனக்கு கொஞ்சம் கூட ஆச்சாரமே இல்லையா, ஆச்சாரம் இல்லைன்னா உனக்கு கொஞ்சம் கூட ஒரு டிசிப்ளினே இல்லையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது டிசிப்ளின் இல்லையான்னு கேட்கற வார்த்தை தான் ஆச்சாரம். ரொம்ப போட்டெல்லாம் குழப்பிக்க வேண்டாம். அப்ப நீங்க கேட்கலாம், சார் இப்ப இதுல வந்து இந்த பாரம்பரியம் பண்பாடுன்னு இருக்குல்ல, அந்த வார்த்தை வந்து புழக்கத்துல வருது, அதுக்கும் இதுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இப்ப இந்த கலாச்சாரத்துல வழி வழியா கலையை சொல்லி கொடுத்துட்டு வராங்கல்ல ஒரு தலைமுறை, அது இப்ப இந்த கலாச்சாரம் எப்படி ஃபாலோ ஆகும்னா குரு சிஷ்ய பரம்பரை.
ஆமா.
இப்ப சித்தர்கள்லாம் அஷ்டமா சித்திகளை வந்து உபதேசிக்கிறாங்க.
சித்தர்களும் அறுபத்தி நான்கு கலைகளை உபதேசிக்கிறாங்க, சித்தர்களும் ரசவாதத்தை உபதேசிக்கிறாங்க. இப்போ அவங்க கிட்ட போய் அடுத்து சித்தர் ஆகணும், அடுத்து வந்து சித்து நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் அந்த சித்தர்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போய் தஞ்சம் புகுறாங்கல்ல. அப்படி போய் சேரும் பொழுது அந்த நாலேஜ் அவங்களுக்கு கிடைக்குதுல்ல. ஆனா அந்த நாலேஜ் எடுத்தோடனே அவங்களுக்கு கிடைக்குமா? எடுத்தோடனே கிடைக்காது. அதுக்கு முன்னாடி அவங்க சில வழிமுறைகள்லாம் சொல்லுவாங்க. உணவு பழக்க வழக்கம் மாறணும், உறங்குற பழக்க வழக்கம் மாறணும், உன்னுடைய ஒட்டுமொத்த பாடியினுடைய அனாட்டமியை நீ சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணி ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க அவங்களோட கூட்டுக்குள்ள நம்மளால நுழைய முடியும். கரெக்டா?
ஆமா.
அதுதான் கலாச்சாரம். அது ஒரு கலையை கத்துக்கணும்னு நினைக்கிறோம், ஒரு தொழில்நுட்பத்தை, ஒரு அந்த கலைக்குள்ள இருக்கக்கூடிய நுணுக்கத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தி நாம் நம்மை மாற்றிக்கொண்டால் அது கலாச்சாரம். அது பிறவியில வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஒரு பிறவி சமூகம், இந்த மக்கள் இந்த கேஸ்ட்ல எப்படி இருப்பாங்க அப்படின்னு அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது யார் வேணாலும் அந்த கலையை கத்துக்கணும்னு நினைக்கிற யார் வேணாலும் அதுக்கிட்ட போய் அடாப்ட் ஆகிக்க முடியும். ஆனா நாகரிகம்ன்றது சமூகத்து வழியே வாழ்வியல் முறை இண்டிகேட் பண்றதுதான் நாம நாகரிகம். இதுல கலாச்சாரம் வந்து குரு சிஷ்ய பரம்பரை மூலியமா வர்றது கலாச்சாரம். அப்பா தாத்தா புள்ள அவங்களுக்கு புள்ள பேர பசங்க இந்த மாதிரி ஜெனட்டிக்கல் வழியா வர்றது நாகரிகம். ஓகேங்களா? ஜெனட்டிக்கல் வழியா வரக்கூடிய அறிவு இருக்குல்ல, வாழ்வியல் அறிவு இருக்குல்ல, அது வந்து நாகரிகம். குரு சிஷ்ய பரம்பரையின் மூலியமாக கடத்தப்படுற கலைகள் இருக்கு இல்லையா, அந்த கலையினுடைய நுணுக்கம் இருக்குல்ல, அது வந்து கலாச்சாரம்.
பாரம்பரியம் என்பது?
பாரம்பரியம் அப்படின்னா என்னன்னா சொல்றேன். பேட்டன் ரைட்டுன்னு இன்னைக்கு ஒரு வார்த்தை இருக்குல்ல, ஓகேங்களா?
ஆமா.
பாரம்பரியத்துக்கு இங்கிலீஷ் என்ன? ட்ரெடிஷன்னு பேரு. ஓகே, பேட்டன் ரைட்டுன்னு இன்னைக்கு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தை வந்து ஆக்சுவலா வந்து எதை வந்து சுட்டி காட்டும்? அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு வந்து சயின்ஸை சுட்டி சுட்டி காட்டும், அந்த சயின்டிஃபிக் மெத்தட்ஸை சுட்டி காட்டும். இப்போ ஒரு இன்வென்ஷன் இருக்கு, ஒரு மேக்ஸ் இருக்கு, பயாலஜி இருக்குன்னா அதை கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் தான் அதுக்கு பேர் பேட்டன் ரைட் போட்டு வச்சிருப்பாரு. ஆனா ட்ரெடிஷ்னல் நாலேஜ்ன்றது அப்படி கிடையாது. யாரோ ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதுக்கு தம் பேரை வச்சிருக்க மாட்டாங்க, கடவுளோட பேரே வச்சிருப்பாங்க. கடவுள் எனக்கு கொடுத்தது, இந்த சித்தர் எனக்கு அருளினார், இந்த தெய்வம் எனக்கு அருளியதுன்னு சொல்லி அவன் மனுஷன் கண்டுபிடிச்சாலும் அந்த கிரெடிட்டை கடவுளுக்கு கொடுத்து கடவுள் பேராலேயே அந்த கலையை அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க.
சித்த மருத்துவம் போல.
ஆமா, அந்த கலைக்கு அப்ப அப்ப அதுக்கு ஓனரே கிடையாதுல்ல, யாரும் உரிமம் கொண்டாட முடியாதுல்ல. அது கதை வழியா வாய் வழியா சொல்லி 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 அடுத்தடுத்த தலைமுறைக்கு பரப்பப்பட்டு வருதுல்ல.
ஆமாம்.
அப்படி பரப்பப்பட்டு வந்தா அது ட்ரெடிஷ்னல் நாலேஜ். இன்னார் தான் கண்டுபிடிச்சாங்க, அதுக்கப்புறம் இவங்க பிள்ளைக்கு தான் சொந்தம், அதுக்கப்புறம் அவங்க பேரனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு காப்பி ரைட்டு பேட்டன் ரைட்லாம் போட்டு அறிவை அடக்கு முறையாக்கி அதை வச்சு சம்பாதிக்க பார்த்தா அது அறிவியல், கார்பரேட் அறிவியல்.
ஓகே.
இதுதான் பாரம்பரிய அறிவியலுக்கும் கார்பரேட் அறிவியலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
ஓகேங்க சார்.
பண்பாடுனா ஒன்றும் இல்லை, நாம ஒரு ட்ரெடிஷன்ல பிறந்திருக்கோம், நம்ம ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றோம். ஆனா நம்மளிருந்து வெளி ஆட்கள் நம்ம கிட்ட வராங்கல்ல, வரும்பொழுது அவங்கள நாம நடத்துற விதம்னு இருக்குல்ல, அதுதான் பண்பாடு.
ஓகே. ஓகே. சூப்பர்.
ஸோ இதுதான் நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியத்துக்கு இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம்.
ஓகேங்க சார். தெளிவான விளக்கங்க சார். நன்றி.